வாஸ்து பகவான் தோன்றிய வரலாறு, வாஸ்து வழிபாட்டின் முக்கியத்துவம், வாஸ்து புருஷ மண்டலம் பற்றிய விரிவான தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. வாஸ்து பகவான் என்பவர் வீடுகள், கோவில்கள், நகரங்கள், அரண்மனைகள் போன்ற கட்டிடங்களில் அமைப்பு சரியான முறையில் அமைய வேண்டிய சக்தியாக கருதப்படுகிறார். வாஸ்து பகவான் தோன்றிய வரலாறு. வாஸ்து பகவான் என்பது வெறும் வீட்டு கட்டுமான விதிமுறைகளை குறிக்கும் சொல்லல்ல. அது மனித வாழ்க்கையும் இயற்கையும் ஒரே சமநிலையுடன் வாழ வேண்டியதை கூறும் ஆழமான ஆன்மீக கருத்தாகும். இந்திய பாரம்பரியத்தில் வீடு என்பது வெறும் சுவர்களால் கட்டப்பட்ட இடமல்ல. அது மனிதனின் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றும் அமைதியாக தங்கும் புனித ஆலயமாக கருதப்படுகிறது. அந்த ஆலயத்தின் ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு அமைப்பும் சரியான முறையில் அமைய வேண்டும் என்பதற்காக உருவானதே வாஸ்து சாஸ்திரம். அந்த வாஸ்து சாஸ்திரத்தின் உயிராக விளங்குபவர்தான் வாஸ்து பகவான் அல்லது வாஸ்து புருஷன். புராணங்களின்படி ஒரு காலத்தில் வாஸ்து புருஷன் எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் தோன்றினார். அவன் அளவற்ற வலிமையும் கட்டுப்பாடற்ற ஆற்றலும் கொண்டவனாக இருந்ததால் அவனது நடைமுறைகள் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவருக்கும் பெரும் தொந்தரவாக மாறியது. அவன் பூமி எங்கும் அலைந்து தேவர்களின் யாகங்களை குலைத்தான், ரிஷிகளின் தவங்களை முறித்தான். இதனால் உலக ஒழுங்கு குலையத் தொடங்கியது. இதை கண்ட தேவர்கள் அனைவரும் ஒன்று இணைந்து மகாவிஷ்ணு, சிவபெருமான் மற்றும் பிரம்மா ஆகிய திரிமூர்த்திகளிடம் சென்று தங்கள் துன்பங்களை முறையிட்டனர். திரிமூர்த்திகளின் அனுமதியுடன் தேவர்கள் அனைவரும் ஒன்றாக வாஸ்து புருஷனை அடக்க முடிவு செய்தனர். அவர்கள் அவனை பூமியில் தள்ளி அவனது உடலை நிலத்தில் அழுத்தி வைத்தனர். அவன் தலை வடகிழக்கு திசையிலும், கால்கள் தென்மேற்கு திசையிலும், உடல் முழுவதும் பூமியுடன் இணைந்த நிலையிலும் அடக்கப்பட்டான். அந்த நிலையில் அவனது அகங்காரம் அடங்கியது. மரணத்தின் விளிம்பில் நின்ற வாஸ்து புருஷன் தன் தவறுகளை உணர்ந்து தேவர்களிடம் பணிவுடன் ஒரு வரம் கேட்டான். என் உடல் அடக்கப்பட்டிருக்கும் இந்த பூமியில் மனிதர்கள் வீடுகளையும் கோவில்களையும் நகரங்களையும் கட்டுவார்கள். அந்த கட்டிடங்களில் நான் வசிக்கும் உரிமை எனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவன் வேண்டினான். அவனது மனமாற்றத்தையும் பணிவையும் கண்டு தேவர்கள் இரக்கம் கொண்டனர். அவனை அழிக்காமல் உலக நலனுக்காக மாற்ற முடிவு செய்தனர். அதனால் வாஸ்து புருஷன் வாஸ்து பகவானாக மாற்றப்பட்டார்.
அதன்படி அவன் உடல் மேல் கட்டப்படும் கட்டிடங்களில் குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றினால் மனிதர்களுக்கு நன்மை கிடைக்கும் என அருள் புரிந்தனர். அதன் பின்னர் உருவானதே வாஸ்து புருஷ மண்டலம். இது சதுர வடிவில் அமைந்த ஒரு புனித வரைபடமாகும். இந்த மண்டலத்தில் வாஸ்து பகவானின் உடல் முழுவதும் பிரிக்கப்பட்டுள்ளது. அவர் தலை வடகிழக்கு திசையான ஈசானியத்தில் இருப்பதாகவும், கால்கள் தென்மேற்கு திசையான நைருதியில் இருப்பதாகவும், மார்பு மற்றும் இதயம் மைய பகுதியான பிரம்மஸ்தானத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த மண்டலத்தின் மையத்தில் பிரம்மா வசிப்பதாகவும், சுற்றிலும் இந்திரன், அக்னி, யமன், வருணன், வாயு, குபேரன் போன்ற அஷ்டதிக்கு பாலகர்கள் தங்கியுள்ளதாகவும் நம்பப்படுகிறது. இந்த அமைப்பின் அடிப்படையில்தான் வீடு, கோவில், அரண்மனை போன்ற கட்டிடங்கள் அமைப்பு தீர்மானிக்கப்படுகின்றது. உதாரணமாக, வடகிழக்கு திசை அதிக தெய்வீக சக்தி கொண்டதாக கருதப்படுவதால் அங்கு பூஜை அறை அல்லது தியான இடம் அமைக்கப்படுகிறது. தென்மேற்கு திசை நிலைத்தன்மையை குறிக்கும் என்பதால் அங்கு கனமான அறைகள் அல்லது படுக்கை அறைகள் அமைக்கப்படுகின்றன. மையமான பிரம்மஸ்தானம் திறந்தவையாக சுத்தமாக வைக்கப்பட வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வாஸ்து பகவானை மதித்து கட்டப்படும் வீடுகளில் மன அமைதி நிலவும் என்றும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் என்றும், ஆரோக்கியம் மேம்படும் என்றும் நம்பப்படுகின்றது. அதனால்தான் இந்திய பாரம்பரியத்தில் வீடு கட்டும் முன் பூமி பூஜை செய்யப்படுகிறது. புதிய வீட்டில் குடியேறும் முன் கிரகப்பிரவேசம் நடத்தப்படுகிறது. வாஸ்து தோஷங்கள் இருப்பதாக கருதப்படும் இடங்களில் வாஸ்து சாந்தி ஹோமம் செய்யப்படும். இவை அனைத்தும் வாஸ்து பகவானை திருப்திப்படுத்தி அவர் அருளை பெறவே செய்யப்படுகின்றன. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது வாஸ்து பகவான் மனிதனுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறார். இயற்கையை மீறி அகங்காரத்துடன் வாழும்போது அழிவு வரும் என்பதையும், இயற்கையுடன் இணைந்து அதன் விதிகளை மதித்து வாழும்போது அமைதியும் வளமும் கிடைக்கும் என்பதையும் அவர் நினைவூட்டுகிறார். ஒரு வீடு எவ்வாறு கட்டப்படுகிறது என்பதே அந்த வீட்டில் வாழும் மனிதர்களின் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை தீர்மானிக்கும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கின்றது. அதனால்தான் வாஸ்து பகவான் என்பது ஒரு புராண கதாபாத்திரம் மட்டுமல்ல, மனித வாழ்க்கையில் ஒழுக்கம், இயற்கை சமநிலையும் ஆன்மீக சிந்தனையும் ஒன்றாக இணையும் ஒரு உயர்ந்த தத்துவமாகும். வீடு என்பது தங்கும் இடமாக மட்டுமல்லாமல் அது நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் குடியிருக்கும் புனித தலமாக வேண்டும் என்பதை தான் வாஸ்து பகவான் நமக்கு உணர்த்துகிறார். வாஸ்து சாஸ்திரத்தில் வாஸ்து பகவானின் நிலை தினசரி மாறிக்கொண்டே இருக்கும் என்பதே ஒரு முக்கியமான ஆனால் பலர் அறியாத கருத்தாகும். ஒவ்வொரு நாளும் சூரியன் எழும் திசையை அடிப்படையாக கொண்டு வாஸ்து புருஷன் தனது தலை, கைகள், கால்கள் ஆகியவற்றின் நிலையை மாற்றிக்கொள்வதாக பாரம்பரிய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதனால்தான் குறிப்பிட்ட நாட்களில் பூமி தோண்டுதல், அடித்தளம் அமைத்தல், கிணறு தோண்டுதல் போன்ற பணிகள் தவிர்க்கப்பட வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது. இந்த கருத்து காலமும் இடமும் ஒன்றிணையும் போது மட்டுமே மனித செயல்கள் நன்மை தரும் என்பதை குறிக்கின்றது. வாஸ்து பகவானுடன் நேரடியாக தொடர்புடைய மற்றொரு முக்கிய அம்சம் காலபுருஷன் என்ற தத்துவமாகும். காலபுருஷன் நேரத்தை குறிக்க வாஸ்து புருஷன் இடத்தை குறிக்கிறார். நேரமும் இடமும் சரியாக இணையும் போதுதான் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் வெற்றிகரமாக அமையும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை கோட்பாடு. அதனால்தான் முகூர்த்தம் பார்க்கும் வழக்கம் உருவானது. சரியான திசை, சரியான நேரம் இந்த இரண்டும் சேர்ந்தால் வாஸ்து பகவானின் அருள் முழுமையாக கிடைக்கும் என நம்பப்படுகின்றது. எனவே வாஸ்து பகவான் என்பது ஒரு தெய்வ ரூபமாக மட்டுமல்ல, இடம், காலம், இயற்கை, மனிதன் ஆகிய நான்கையும் இணைக்கும் உயர்ந்த தத்துவமாக விளங்குகிறார். இந்த தத்துவத்தை புரிந்து நடைமுறை வாழ்க்கையில் சமநிலையுடன் பயன்படுத்தும் போது வாஸ்து பகவானின் உண்மையான அருள் அனுபவமாக மாறுகின்றது. வீட்டிலுள்ள சகல வாஸ்து தோஷமும் விலக தினமும் இருபத்தி ஏழு முறை இந்த வாஸ்து பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொன்னால் நல்லது. வாஸ்து பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அனுகிரக ரூபாய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.